இன்னைக்கு ஆண்டவரை நம்புறதுக்கு அன்பார்ந்தவர்களே ரொம்ப கஷ்டப்படுறோம். எல்லா வழிகளும் அடைத்து வேற வழியே இல்லை அப்படின்னா தான் ஆண்டவர்கிட்ட திரும்புகிறோம். இந்த டாக்டர்லாம் சொல்லுவாங்களே, எங்களால் முடிஞ்சதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டோம், இதுக்கு மேலே கடவுள் தான் காப்பாற்றணும். அப்போதான் மேலே பார்ப்போம். அது வரைக்கும் அக்கம் பக்கம் யாராவது செய்ய மாட்டார்களா? அன்பார்ந்தவர்களே, இது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆண்டவரை நம்பி முன்னேறி செல்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அவர் பார்த்துக்கொள்ள எதுவா இருந்தாலும் சரி. அதான் சொல்றார், நீங்க போற இடத்துல நீங்க செய்யுங்க, என்ன செய்யுங்க, உடல் நலம் குன்றி இருப்பவர்களாம் சுகமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள், நோயோ பேயோ எதுவா இருந்தாலும் நாம் ஆண்டவருடைய சீடராக இருக்கும்போது அவை அனைத்தும் நமக்கு கீழ்ப்படியும். எப்படி ஆண்டவருடைய வார்த்தை வல்லமையாய் பல காரியங்கள் அற்புதங்கள் நிறைவேற்றுதோ அதே போல அதே வல்லமை நம்மிடமும் செயல்படும். அன்பு, இந்த நம்பிக்கையை விட்டு இன்னைக்கு பல நம்பிக்கைக்குள்ள கடந்து சென்று கொண்டே இருக்கிறோம். பல நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள், ஆண்டவருக்கு விரோதமான நம்பிக்கைகள். ஒரு முறை ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தையை தூக்கிட்டு வந்தாங்க. ஃபாதர், நைட்டெல்லாம் தூங்க மாட்டேங்குது, நீங்கள் கொஞ்சம் பிளஸ் பண்ணுங்க ஃபாதர் அப்படின்னு சொன்னாங்க. சரி, பிள்ளைக்காக ஜெபிப்போம் அப்படின்னு கையை உயர்த்தினா அந்த கழுத்தில் ஏதோ ஒன்று தெரிஞ்சுது, எனக்கு சரியா படலை. என்னம்மா கழுத்தில், அது கொஞ்சம் வெளியில் எடுங்க அப்படின்னு பார்த்தா வேறு விசுவாசத்தில் இருக்கிற குறியீடோடு ஒரு கயிறு கழுத்தில் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் catholic கிறிஸ்தவர்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஃபாதர். ஆனால் கழுத்தில் என்னம்மா இப்படி இருக்குது? இல்லை ஃபாதர், குழந்தை பயந்துருச்சு, அதனால் அங்கே எடுத்துகிட்டு போக சொன்னாங்க, அங்கே போய் இதை கட்டினா சரியாயிடும்னு சொன்னாங்க, அதனால் எடுத்துகிட்டு போயிட்டோம் ஃபாதர். சரியாயிடுச்சா? இல்லை ஃபாதர், அதான் இங்கே வந்திருக்கிறோம் ஃபாதர். அன்பார்ந்தவர்களே, இந்த பயம், யார் எதை சொன்னாலும் இங்கே போனால் சரியாயிடும், அங்கே போனால் சரியாயிடும், இதை செஞ்சால் இப்படி ஆயிடும், அதை செஞ்சால் அப்படி ஆயிடும், பயம். பயந்தோன்னா ஆண்டவர் மேல் நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்தவர்களே, எந்த புனிதர்களுமே மூட நம்பிக்கைகளுக்குள்ளாக நம்மை வழி நடத்தவே இல்லை. தவறான காரியங்களை நமக்கு சொல்லி கொடுக்கவே இல்லை. அவங்க சொன்னதெல்லாம் என்ன? ஆண்டவரை நம்புங்கள், ஆண்டவருடைய வார்த்தைகள் மீது உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புங்கள், அப்ப நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள், பிறருக்கு ஆசீர்வாதமாகவும் மாறுவீர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த திருப்பலியிலே நாம் பங்கு கொள்கிறோம். இந்த திருப்பலியிலே ஆண்டவர் உண்மையாகவே உடலோடு இரத்தத்தோடு அவர் நமக்காக பிரசன்னமாக வருகிறார். நம் உள்ளே எழுந்தருளி வருகிற ஆண்டவர், அவரை என்னால நம்ப முடியல. என் கண்ணுல பார்க்குற இந்த கயிறு எனக்கு நம்பிக்கையை தருதுன்னா அது மூட நம்பிக்கை. ஆண்டவரே, நீர் அல்ல, இந்த கயிறு என்னை காப்பாற்றுகிறதுன்னு சொன்னா அது ஆண்டவருக்கு வருத்தம் தருகிற காரியம். புனிதர்களும் அதுக்கு வருத்தம் தான் படுவார்கள்.